ஹாய் ஃபேமிலி, இந்த வீடியோ பொங்கல் விளாக் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது வந்து பொங்கலுக்கு முந்தின நாள் எடுத்தது. ஒரு 3-4 டேஸ் முன்னாடி எல்லா வேலையும் ஸ்டார்ட் பண்ணுவோம். இந்த பொங்கல் பானை கழுவுறது இதெல்லாம் வந்து பொங்கலுக்கு முந்தின நாள். இது வந்து எங்கள் அத்தை தான் கோலம் போட்டுட்ருக்காங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. எங்கள் ஃபேமிலியில் வந்து மூணு பேர் வந்து மூணு ஃபேமிலியும் சேர்ந்து தான் வந்து இந்த பொங்கல் வந்து செலிப்ரேட் பண்ணுவோம் எப்போதுமே. எல்லாருமே பாருங்கள், கடைசி வரைக்கும் எல்லா வீடியோஸும் இருக்குது.
பாட்டு பாடு இனிகா.
ஆயா ரெண்டு கையில ஆயா. Hi hi
இங்க போங்க மேடம்.
hi hi. ஏன் அங்கே பாரு, உன்னை சொல்ல சொல்றா.
ஹாய்.
வணக்கம் எல்லாரும், வணக்கம் சொல்லுவீங்களா?
வணக்கம் மேம். வணக்கம் வணக்கம். படம் யூஸ் பண்ற படம்.
எல்லாரும் எல்லாரும்
ஹாப்பி பொங்கல்.
நீ சொல்லு ஹாப்பி.
என்னடா ஜாலியாக விளாட்றாங்கன்னு மட்டும் நினைக்காதீங்க, பயங்கரமாக சண்டையும் போடுவாங்க. இவங்களை சமாளித்து இந்த பொங்கல் வைக்கிறதாங்க பெரிய டாஸ்கே. என்னோடது விளையாட்டு சாமான் அவள் எடுத்துட்டா எனக்கு தரமாட்றா, டிவி இந்த சேனல் வைக்கல எனக்கு அந்த சேனல் வைங்க, எனக்கு சாப்பிடும்போது இது கூட அதை கூட, இதிலெல்லாம் பெரிய டாஸ்கே இவங்களை சேர்த்து இவங்களுக்கு சமாளித்து பொங்கல் வைக்கிறதான். ஜாயின்ட் ஃபேமிலிலாம் ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்கும். இருந்தாலும் இந்த மாதிரி குட்டீஸ் எல்லாம் வந்து இடையில சண்டை போடுறது, அவங்கள இது பண்ணுறது, இதனாலே இப்போ ப்ராப்ளம்ஸ்லாம் வரும். இதுதான் பெரிய டாஸ்க்கு.
ஏற்றி விட்டேன் மேலே, அங்கே வரைக்கும் இருந்துச்சு.
பாஸ் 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 உட்காருங்கடா.
பொங்கல் கோலம் போடலாமா?
ஒரு வழியாக அவங்களையும் தூங்க வச்சுட்டு பச்சரிசி ஊற வச்சு அதை அரைச்சி எங்கள் அத்தை வச்சுருந்தாங்க. 12 மணிக்கு மேலே ஆயிடுச்சு தூங்க வைக்க பசங்களை. ஏன்னா கோலத்தை அடிச்சிருவாங்கல்ல, அதில் கோலம் போடுறதுனால அவங்கள தூங்க வச்சுட்டு வந்துட்டேங்க கோலம் போடுறதுக்கு. 1 மணி ஆயிடுச்சு. இதெல்லாம் முடிச்சுட்டு நான் போய் தூங்குறதுக்கு. இந்த பொங்கல் வந்து எப்போவுமே இப்படி தான், இந்த மாதிரி தான் எங்கள் வீட்டில் போகும். கோலம் போட்டு முடித்தாச்சு. சின்னதாக சிம்பிளாக தான் போட்டிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த கீழே தான் நாங்கள் வந்து பொங்கல் வைப்போம். அங்கேயும் ஒரு கோலம் போட்டாச்சு. இதுவும் எனக்கு தெரிஞ்சது போட்டிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த இடத்துல மணல் போட்டு காலையில் கோலம் போடுவோம். அவ்வளோதான் முடிஞ்சது. அப்புறம் காலையில் எழுந்து வெளியில் வாசலில் கோலம் போடணும்.
ஏ தள்ளுடா.
பத்தனை என்ன சொல்ல சொல்லு.
விளக்கு ஏற்றி முடிச்சாச்சு. எங்கள் மாமா வந்து பொங்க பானைக்கு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. மஞ்சள் அந்த பூவெல்லாம் வச்சு கட்டிகிட்ருக்காங்க. எல்லாம் ரெடியாக இருக்குது. இந்த வருஷம் எங்களுக்கு பொங்கல் வந்து சீக்கிரம் வைக்கிறது தேவையில்லை. ஏன்னா 10:30க்கு தான் அன்றைக்கி டைம் பார்த்து தான் வைப்போம். நல்ல நேரம் 10:30க்கு தான் நல்ல நேரம். என்னோடய கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதுதான் இன்றைக்கி நான் போட்ட கோலம். காலையில் எழுந்திரிச்சி சீக்கிரம் 6 மணிக்கு எழுந்திரிச்சி போட்டேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கோவிலில் பாட்டு பாடிட்டுருக்கனால என்னால் வந்து ஃபுல்லாக போட முடியல. அதனால தான் வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன். பொங்க பானையெல்லாம் கூட ரெடி ஆகிடுச்சி, கட்டிட்டாங்க. எங்கள் மாமா எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. இனி வந்து டைம் ஆகிடுச்சு. இனி பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணலாம். வெத்தலையில் வந்து சூடம் வச்சு ஃபஸ்ட்டு ரெடி பற்ற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பேப்பர் வச்சு அது மேலே விறகு, நாங்கள் விறகெல்லாம் கூட இங்கே வாங்கிட்டு தான் வருவோம். எல்லாம் வாங்கிட்டு வந்து ரெடி பண்ணியாச்சு. பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க. அப்பப்போ வந்து நான் வாய்ஸ் கொடுக்குறேன். ஏன்னா வந்து நம்மளுக்கு காப்பிரைட் இஷ்யூ வந்துடக்கூடாதுல்ல, அப்புறம் வந்து சேனலை தூக்கிடுவாங்க. அதனால தான். ஸோ வீடியோ வந்து சின்ன பையன் எடுக்கிறான், அதனால் அப்படி இப்படி தான் ஆட்டி ஆட்டி எடுத்துகிட்டு இருந்தான். ஸோ ஏதாவது இருந்தால் மன்னிச்சிக்கோங்க. வாங்க பொங்க வைக்கலாம்.
பால் ஊத்துறாரு.
செருப்பை பண்ணி இப்படியெல்லாம் பண்ணுவீங்க சொன்னா போயிருக்கு.
வலிக்க
இங்கிட்டு வாடா.
நீங்க பாருங்க.
சின்ன பிள்ளையா சூவை போட்டு நிக்க, செருப்பை போட்டு நிக்க.
இங்கிட்டு வா அம்மா, இங்கிட்டு வா. காய இல்ல, நிறைய பூ வைங்க. வைக்கிறேன்.
பொங்க பானை வச்சாச்சு. வச்சதுக்கப்புறம் நல்லா பானை நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் உப்பு கல் வந்து போடுவோம். கல் உப்பு இருக்கு இல்லையா, அது வந்து போட்டு நல்லா வெடித்ததுக்கப்புறம் தண்ணி ஊற்றுறோம்.
பாருங்க,
கேமராமேன நீங்க என்ன திறந்து
இங்க பாரு.
நல்லா இதான் களைஞ்சு வச்சிருக்கேன்.
ஆ ஊத்துங்கப்பா ஊத்துங்க.
இது அரிசியா?
அதான்.
சரி, அதை ஊத்தி
இல்லாம ஊத்துங்க. என்னப்பா?
இருக்கு, காயட்டு.
நல்லா காயட்டுப்பா.
இங்க பாருங்கப்பா கொஞ்சம் ரெண்டு பேரும். புது கேமரா போட்டோ வீடியோ வீடியோ.
வச்சுக்கோங்க.
பாப்பா இங்க வந்து உட்காரு.
இங்க ஒரு இது குத்தி விடுக்கா.
பொங்கல் பொங்க போகுது. பொங்கும்போது சங்கு ஊதுவோம். அதனால் ரெடியாக எடுத்து வச்சிட்ருந்தோம்.
இங்க வாங்க, உள்ள வாங்க.
பாப்பாவோட பொங்கல் ட்ரெஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மேக்கப்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பொங்கல்னாவே பட்டு பாவாடை சட்டை இல்லாமலா? அதனால் பொங்கல் பொங்க போகுது.
எப்போதுமே சிறப்பா விளையாடுவாங்க. எங்க கூப்பிடுங்க பிள்ளைலாம்.
ஏ பால் பொங்கிச்சு, சாமி கும்பிடுங்க.
அங்கே நில்லுங்க, அங்கனே நில்லுங்க, நின்று கும்பிடுங்க.
அத்தை இதை எடுங்க அத்தை.
அந்த பானை பங்கிரட்டு தேங்காய் உடைச்சிட்டு எல்லாருக்கும் துண்ணூறு.
சாமி கும்பிடுங்க. அது பொங்கிடுச்சு.
கூப்பிடலையே. ஆனா தீபம் போயெல்லாம் காணா.
வர காணோம்.
இந்த இவ மேலே போயிட்டா. இங்க வாங்கடா, கும்பிட வாங்கடா.
வீடியோ எடுக்க கூடாதுன்னா சத்தம் போடாது.
நீங்க சுத்தி இப்படி இது பண்ணிட்டு ரெண்டு பானையிலையும் இப்படியே அந்த தண்ணியை ஊத்து. ஊத்து, பானையில ஊத்து, பானையில.
இன்னொன்னு தரவா?
அந்த பானையில ஊத்து.
அத்தை, இன்னொன்னு தரவா?
என்ன
போச்சு, போனை தூக்கிட்டு வருது அது.
பாய்?
போதுங்களா?
சரிப்பா, அவ்வளோதான்ப்பா.
அவ்வளோதானே?
இது ரெண்டா ஆட்டுறது இல்லையா? நல்லா உடச்சிருக்கேன்.
அங்கே பாருங்க தீச்சிப்பா, அங்கே பாருங்க.
என்னது?
நானும்.
பொங்கிருச்சுல போவா. இருங்க இருங்க.
இரு, ஊது நீ. உனக்கு ஊதுறதுக்குள்ள என்ன அப்ப
அத்தை குறைச்சிருங்க அத்தை.
ஆ.
அவசரம்?
இல்ல, பால் எங்க வந்து?
போதும் உனக்கு.
அம்மா பேக்ல ஒரு பொட்டு இருக்கு பாரு, எடுத்து வை. இவா ஐனிமா, ஐனிமா.
பொங்கல்லாம் வச்சு இறக்கிட்டு வந்தாச்சுங்க. உள்ளே இங்கே வச்சு தான் சாமி கும்பிடுவோம். இலை போட்டு அதில் எல்லாமே பொங்கல்லாம் வச்சு படைச்சி விளக்கெல்லாம் ஏற்றி இங்கே தான் வச்சு சாமி கும்பிடுவோம். பொங்கல் வச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் போய் கிளம்பிட்டு வந்துட்டோம். மேக்கப்லாம் போட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் என்னோடய பொங்கல் சாரீ. அவ்வளோதாங்க. இனிமேல் சாமி கும்பிட்றத பார்க்கலாம் வாங்க. எங்கள் வீட்டில் இப்படி தான் பொங்கல் போச்சு. உங்கள் வீட்டில் எப்படி போச்சு அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மாட்டு பொங்கலுக்கு எங்கள் அம்மா வீட்டுக்கு போவோம், அந்த விளாக்கும் வரும். ஓகே பாய், டாட்டா. அந்த வீடியோவில் பார்க்கலாம்.